Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான, அதே சமயத்தில் குறைந்த காலத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பலன்களாக இது இருக்க போகுது. குரு வக்ர பலன்கள். இந்த குரு வக்ர பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் தான் இது இருக்க போகுது. இந்த 4 மாதங்களில் பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்துராதுனாலும் சில விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சில ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த 4 மாதங்கள் ரிலீஃபாக கூட இருக்கும், அது நல்லதே நடக்கும். அந்த அளவுக்கு வந்து மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழவே போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இது எப்போ துவங்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாதத்தில் அது துவங்குது, 9/2024. ஸோ இந்த 9 அக்டோபர் 2024 துவங்கக்கூடியது குரு வந்து ரிவர்ஸில் போகிறார். இப்போ இருக்கிற இடத்துலேருந்து அப்படியே ரிவர்ஸில் வக்ரமாகிறாரு. இது எப்போ வரைக்கும் இது இருக்க போகுது இந்த வக்ர பலன்கள் அப்படிங்கும்போது பிப்ரவரி 4, 2025 வரைக்கும் இருக்க போகுது. சரியாக சொல்லணும்னா 116 நாட்கள்னு வச்சுக்கோமே. 120 நாள்னா 4 மாதங்கள் கணக்கு வரும், கொஞ்சம் கூட குறைய இருக்குது. ஸோ இந்த 116 நாட்களும் என்ன மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விலாவாரியாக பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் அத்தனையுமே வந்து பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் தசா புத்திகளை அனுசரித்து அது மாறுபடும். இப்போ நம்ம வந்து ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப நெகட்டிவாக சொல்லும் பொழுது நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா ஒரு 40% வரைக்குமே வந்து அந்த பலன்களை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ளலாம். பாக்கியுள்ள 60% உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் அது பலன் தரும். அதனால் இப்போ இந்த சமயங்களில் ஒரு சில நேரங்களில் எந்தெந்த இடங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற அளவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ குறிப்பாக யாராச்சும் முதலீடு பண்ணுவதாகட்டும், வீடு வாசல் வாங்குவதாகட்டும், அல்லது வேலை மாற்றத்திற்கு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க, இது போன்ற நபர்கள் எல்லாமே இந்த குரு வக்கர காலத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணுங்கிறத இந்த பதிவில் நம்ம விலாவாரியாக பார்ப்போம். இப்போ இதில் நெகட்டிவாக இருந்தாலுமே கூட ஒரு சில பேருக்கு அதுலேருந்து தப்பிப்பதற்கான வழியை வந்து நான் என்னுடைய இறுதியாக இந்த பகுதியின் இறுதியில் நான் சொல்ல போகிறேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ பகுதிக்குள்ளார போவோம். மீன ராசிக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்க போகுது? குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டம்ங்கிறது என்னமோ 120 நாட்கள் தான், 4 மாதங்கள் தான். 4 மாதங்களுக்கு ஒரு 4-5 நாட்கள் தான் குறைவு. ஆனால் நீங்கள் எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சனி ஒரு பக்கம் படாத பாடு படுத்துகிற இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காரு அவர். ஏன்னா பாத சனியாக உங்களை உட்காந்து ஏழரை சனி வந்து துவக்கி விட்டுட்டார் ஆல்ரெடி. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்தில் சில விஷயங்களில் நீங்கள் வந்து மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். குரு வந்து முழு சுபர், அவ்வளவு சீக்கிரம் தன்னுடைய ராசிக்கே கெடுதல்ங்கிறது வந்து பெரிதாக செய்துவிட மாட்டார் தான். ஆனால் மற்ற கிரக சேர்க்கைகள், மற்ற கிரக சூழ்நிலைகளையும் அலசி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். எதுலையாச்சும் நீங்கள் போய் பெரிய அளவுக்கு முதலீடு பண்ணுவதற்கான வாய்ப்பு தேடி வந்தாலுமே கூட கடனை உடனே வாங்கி அதை நீங்கள் செய்யக்கூடாது. செய்தீங்கன்னா நிச்சயம் வந்து ஒரு புதகுழியில் காலை விட்ட கணக்காக மாறிடும். நீங்கள் அடுத்தடுத்த வருஷம் வந்து நிச்சயம் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையில் மாட்டிடுவீங்க. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வந்து பேங்க் லோன் வரதோ அல்லது கிரெடிட் கார்டு வருவதோ ரொம்ப ஈஸியாக ஒரு விஷயம் கிடைக்குதுனாலே நீங்கள் ரொம்ப அலர்ட் ஆகணும்னு அர்த்தம். என்ன பிரச்சனைக்கு நம்மளுக்கு இதில் வந்து வளவிருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும். ஒரு முறைக்கு பல முறை யோசித்தே ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் முடிவு செய்யணும். இதுலேயும் குறிப்பாக நீங்கள் வந்து ஒரு வரன் வீட்டில் உங்கள் குழந்தைக்கு உங்கள் வரன் தேடிட்டு இருக்கீங்க, உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோனா வரக்கூடிய சம்பந்தத்தினால் பிரச்சனைகள் உருவாகும். சில பேர் வந்து கல்யாணம் பண்ணி வந்ததுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உங்களை வெளியேற்றிட்டு அவங்க டாமினேட் பண்ணி வாழக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவாயிடும். ஸோ நீங்கள் அதனால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து விசாரித்து ஒரு விஷயத்தில் இயங்க வேண்டிய முக்கியமான காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. அடுத்து வரக்கூடிய 2.5 வருஷத்துக்கும் அதான் விஷயம். பட் இந்த 4 மாசத்துல இன்னும் அதி ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இந்த 4 மாசத்துல உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் மாயபிம்பமாக உங்களுக்கு வந்து ஆசையை தூண்டி ஒரு சில விஷயங்களை உங்களை வந்து ஈடுபடுத்தி விட்டுரும். நீங்கள் போனீங்கன்னா சிக்கினீங்கன்னு அர்த்தம். அது வந்து ரொம்ப லக்ஸரியான செலவுகளுக்காக மட்டும் நான் சொல்லலை, வேறு சில பழக்க வழக்கங்களாகவும் சொல்கிறேன். ஒரு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னு வைங்களேன், நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க கேங்காக போகிறாங்க, வாடா மச்சான் நான் டிக்கெட் போடுறேன்டா ஒன்றும் பரவாயில்லடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பேங்காக்கோ வேறு ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறீங்க. போன இடத்துல நீங்கள் வந்து எக்கு தப்பாக மாட்டிடுவீங்க. நம்மளை பார்க்கறதுக்கு தான் யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை இறங்கி இந்த கபடி மாதிரி தான் இறங்கி கோட்டை தாண்டி வர விட்டு கடைசியாக உங்களை கவுத்துரும். ஸோ நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு என்ன ஒரு பெரிய ஒரு கொடுப்பினை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதியை குருவாக இருக்கிறதுனால நிறைய நேரங்களில் உள்ளுணர்வாகவே உங்களுக்கு தோணிடும், இந்த விஷயம் தவறாக இருக்குது, எனக்கு இது உகந்ததாக இருக்காது அப்படிங்கிறது உங்கள் மனசுக்கு புரிஞ்சிடும். அந்த மனசை மீறி நீங்கள் செயல்படும் போது தான் நீங்கள் வந்து மாட்டிக்கிறீங்கன்னு நான் சொல்கிறேன் இந்த இடத்துல. ஸோ அப்போ மட்டும் நீங்கள் வந்து உங்களுடைய மனசாட்சி சொல்வதை காது கொடுத்து கேட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் முடிவெடுப்பது சிறப்பு. குறிப்பாக இந்த பௌர்ணமி தினங்களில், அதே மாதிரி சதுர்த்தி தினங்களில் விநாயகர் வழிபாடு செய்யுங்க. ஞானத்தை கொடுக்கக்கூடிய முழு முதற் கடவுள் வந்து விநாயகர். நீங்கள் வந்து இறைவனுடைய அருள், குரு மகான்களுடைய அருள் வந்து உங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கும். பட் இந்த விநாயகர் வழிபாடுங்கிறது வந்து இந்த சங்கடஹர சதுர்த்தி சமயத்திலலாம் பண்ணுவாங்க. அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதி வரக்கூடிய நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விநாயகர் கோயில்கள் எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா அந்த ஈவினிங் பூஜை நடக்கும். முடிந்தால் அதில் கலந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி பௌர்ணமி தினங்களில் ஜீவசமாதி வழிபாடுங்கிறது உங்களை பெரிய அளவுக்கு காப்பாற்றும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருந்த இந்த குரு வக்ர காலகட்டத்திற்கான பயிற்சி பலன்கள் பொதுவானதாக நான் ஏற்கனவே இருக்குங்கிறத சொல்லிட்டேன். இருந்தாலும் இது பாதிக்கும். ஒரு 40% வரைக்கும் இதனுடைய இம்பேக்ட் ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையுமே இருக்கவே போகுது. பட் இதிலிருந்தும் தப்பிக்கணும் அப்படின்னு யாராச்சும் ஆசைப்பட்டீங்க, விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பெயர் எண் வந்து சரியாக அமைஞ்சிருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம டிவோட்டி நேஷன் சேனலில் எண்கணித ரீதியாக நிறைய தகவல்கள் நான் கொடுத்துருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து அல்ஃபபெட்ஸ், அதாவது ABCD இந்த எழுத்தில் எந்தெந்த எழுத்தில் முதல் எழுத்தாக ஒருத்தருக்கு பெயர் அமையும் போது என்னென்ன பலன்கள் கொடுக்குதுங்கிறத பற்றியும் நான் விலாவரியாக நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த guru vakra peyarchi காலகட்டத்தில் நெகட்டிவாக இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பெயரையும் பிறந்த தேதியையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுடைய பெயர் சரியாக அமைந்திருக்குமேயானால் நீங்கள் சிரமப்பட மாட்டீர்கள். அப்படி பெயர் சரியாக அமையலைன்னா என்ன செய்யணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத தெளிவாக அதில் நான் சொல்கிறேன். இப்போ நான் தரப்போகிறது வந்து உங்களுக்கு இலவச பொது பலன்கள் தான். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான பலன்களை நான் வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன் 3 நாட்களுக்குள்ளார. என்னால் வந்து ப்ரையாரிட்டி பேசிஸில் தான் ஒர்க் பண்ண முடியும். முதலில் வரக்கூடிய ஒரு 100 நபர்களுக்கு மட்டுமே என்னால் அனுப்ப முடியும். அதனால் நீங்கள் இந்த பகுதியை பார்த்து முடித்ததுமே அந்த முதல் 100 நபருக்குள்ளார நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கான பதில்கள் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். அதில் உங்கள் பெயர் சரியாக பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிற தகவல்கள் அந்த பெய்டு கன்சல்டேஷன் பற்றி அதில் நான் சொல்லியிருப்பேன். விருப்பப்பட்டால் எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளவு நெகட்டிவான காலகட்டமாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கான வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். ஏன்னா அடுத்தடுத்து வர சனி பெயர்ச்சி நிகழப்போகுது, சனி வக்ரம் நிவர்த்தி ஆக போகுது. இது மாதிரி வரிசையாக நிறைய பிளானட்ரி பொசிஷன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆக போகுது. 2025 ராகு கேது பயிற்சி கூட இருக்குது. ஸோ எந்த காலகட்டத்திலையும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும், நம்ம லைஃப் ஸ்மூத்தாக போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பெயர் எண் கணித ரீதியாக சரியாக அமைந்திருந்தால் நிச்சயம் காப்பாற்றப்படுவீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.